Achaani media நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் கடந்த 22ஆம் திகதி ஆரம்பமாகியுள்ளது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் பௌர்ணமி வழிபாடுகள் விகாரையில் இடம்பெற்றிருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஷ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும். அரசு ஆக்கிரமிப்பிற்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் மக்களும் போராடி கொண்டே இருப்பார்கள் என கனகரத்தினம் சுகாஷ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இராமாயண பாதையின் வளர்ச்சிக்கு இந்தியா ஆதரவளிக்கும் வழிகள் குறித்து ஸ்ரீ ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் உயர் அதிகாரிகளுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா விவாதித்துள்ளார். ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் பொருளாளர் சுவாமி கோவிந்த் தேவ் கிரிமகராஜ் மற்றும் அவரது குழுவினரை கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் சந்தோஷ் ஜா சந்தித்துள்ளார். சுவாமி கோவிந்த் தேவ் கிரிமகாராஜாவால் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கையில் இராமாயண பாதை திட்டத்தின் தொடக்க நிகழ்விலும் சந்தோஷ் ஜா பங்கேற்றார். ஸ்ரீ ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையானது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டும் பொறுப்பில் உள்ள ஒரு அமைப்பாகும். இந்தியாவும் இலங்கையும் இணைந்து தரைவழி பாலத்தை அமைப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் தனியார் விருந்தகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் வைத்தே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இந்த தரைவழி பாதையானது இரு நாடுகளுக்கிடையேயான சுற்றுலாவை மேம்படுத்த உதவும் என்பதோடு நாடுகளுக்கு இடையிலான உறவில் மாற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தும் எனவும், மேலும் இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் வருகையில் இந்தியா ஏற்கனவே பாரிய பங்களிப்பை வழங்குவதாகவும் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இணைந்து 2023ஆம் ஆண்டு ஜூலை புதுடில்லியில் உச்சி மாநாட்டை நடத்திய போது வெளியிடப்பட்ட தொலைநோக்கு ஆவணத்தில் இரு நாடுகளிலும் பௌத்த சுற்றுலா மற்றும் இராமாயண பாதையை மேம்படுத்துவதற்கு உறுதியளித்துள்ளதாகவும் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள அச்சாணி மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.